வணக்கம். இப்போ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு 30-40,000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களா, தன்னை ஒரு உலகமக அரசியல்வாதினே நினைச்சிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் என்ன போஸ்ட் பண்ணாலும் ஒரு 500 1000 பேர் என்ன பண்ணிடலாம், லைக் பண்ணிடலாம், அதை ஷேர் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிள், ஒரு கோயில் போய் நின்னா அதையும் போட்டோ எடுத்து போடுறது, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கிட்டாலும் அதையும் எடுத்து போட்டோ எடுத்து போடுறது, அதையும் பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர் 1000 பேர் என்ன பண்ணிடலாம், ஷேர் பண்ணிடலாம். ஆனா உண்மை என்னன்னா, இவனுடைய சொந்த பூத்துல இவன் சார்ந்த கட்சிக்கு ஒரு 100 ஓட்டு கூட இவனால வாங்கி தர முடியாது. இவனால சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு 500 லைக் மட்டும் தான் வாங்க முடியும். இப்படி ஒரு தற்குறித்தனமான சிந்தனை இருக்கவனுங்கள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் தான் நம்ம நெல்சன்ங்கிறவன். இந்த நெல்சன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அண்ணாமலை அண்ணா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்கிறத ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கான். அதுவும் பாத்தீங்கன்னா இதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சுன்னு அவர்கிட்ட கொஸ்டின் வேற கேட்கறாங்க. அதுக்கு நம்ம அண்ணாமலை அண்ணாவை ரொம்ப தெளிவா விளக்கமும் கொடுத்துட்டாங்க. இது ஒரு இயற்கை விவசாயம் பண்றதுக்காக பேங்க்ல லோன் போட்டு வாங்கின இடம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இவன் போஸ்ட் பண்ணிருக்க இடத்துக்கு கீழேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த இடம் இந்த ஊரே 80 கோடி ரூபாய் இருக்காத, அவர் அண்ணாமலை எப்படி 80 கோடி ரூபாய்க்கு வாங்கினாருன்னு சொல்ற அப்படின்னு. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, அண்ணாமலை அவர்கள் இடம் வாங்கினதுக்காக அதுக்கு பக்கத்திலே டிஎம்கே கவர்மெண்ட் வந்து 44 கோடி ரூபாய்க்கு பிரிட்ஜ் வேற கட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு அவன் அதுக்கு மேற்கொண்டு ஒரு பொய்யை வந்து சொல்லிடுறான். ஆக்சுவலா பிரிட்ஜ் இருக்கு, இல்லைன்னு இல்ல, ஆனா அது யாரு கட்டினா தெரியுங்களா? ஏடிஎம்கே பீரியட்லயே கட்டினது. இது மாதிரி தெளிவான சிந்தனைகள் எதுவுமே இல்லாம வாய்க்கு வந்ததை பெரிய பெரிய தலைவர்கள் மேல இத மாதிரிதான் பொய் குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு மேல அண்ணாமலை அவர்கள் மீது இத மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு 30-40,000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களா, தன்னை ஒரு உலகமக அரசியல்வாதினே நினைச்சிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் என்ன போஸ்ட் பண்ணாலும் ஒரு 500 1000 பேர் என்ன பண்ணிடலாம், லைக் பண்ணிடலாம், அதை ஷேர் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிள், ஒரு கோயில் போய் நின்னா அதையும் போட்டோ எடுத்து போடுறது, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கிட்டாலும் அதையும் எடுத்து போட்டோ எடுத்து போடுறது, அதையும் பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர் 1000 பேர் என்ன பண்ணிடலாம், ஷேர் பண்ணிடலாம். ஆனா உண்மை என்னன்னா, இவனுடைய சொந்த பூத்துல இவன் சார்ந்த கட்சிக்கு ஒரு 100 ஓட்டு கூட இவனால வாங்கி தர முடியாது. இவனால சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு 500 லைக் மட்டும் தான் வாங்க முடியும். இப்படி ஒரு தற்குறித்தனமான சிந்தனை இருக்கவனுங்கள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் தான் நம்ம நெல்சன்ங்கிறவன். இந்த நெல்சன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அண்ணாமலை அண்ணா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்கிறத ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கான். அதுவும் பாத்தீங்கன்னா இதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சுன்னு அவர்கிட்ட கொஸ்டின் வேற கேட்கறாங்க. அதுக்கு நம்ம அண்ணாமலை அண்ணாவை ரொம்ப தெளிவா விளக்கமும் கொடுத்துட்டாங்க. இது ஒரு இயற்கை விவசாயம் பண்றதுக்காக பேங்க்ல லோன் போட்டு வாங்கின இடம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இவன் போஸ்ட் பண்ணிருக்க இடத்துக்கு கீழேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த இடம் இந்த ஊரே 80 கோடி ரூபாய் இருக்காத, அவர் அண்ணாமலை எப்படி 80 கோடி ரூபாய்க்கு வாங்கினாருன்னு சொல்ற அப்படின்னு. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, அண்ணாமலை அவர்கள் இடம் வாங்கினதுக்காக அதுக்கு பக்கத்திலே டிஎம்கே கவர்மெண்ட் வந்து 44 கோடி ரூபாய்க்கு பிரிட்ஜ் வேற கட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு அவன் அதுக்கு மேற்கொண்டு ஒரு பொய்யை வந்து சொல்லிடுறான். ஆக்சுவலா பிரிட்ஜ் இருக்கு, இல்லைன்னு இல்ல, ஆனா அது யாரு கட்டினா தெரியுங்களா? ஏடிஎம்கே பீரியட்லயே கட்டினது.
இது மாதிரி தெளிவான சிந்தனைகள் எதுவுமே இல்லாம வாய்க்கு வந்ததை பெரிய பெரிய தலைவர்கள் மேல இத மாதிரிதான் பொய் குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல அண்ணாமலை அவர்கள் மீது இத மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கறதான் எங்களுடைய கருத்து.